தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஐயப்பன் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயங்களில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஐயப்பன் கோவிலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு 1008 பெண்கள் கலந்து கொண்ட குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொழில் நகரமான சிவகாசியில் விபத்துக்கள் ஏற்படாமல் தொழில் வளம் பெருக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலய சுவாமி கோவிலில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமிக்கு நாளை ஆஞ்சநேயர் ஜெயந்தி விழா கோலாகலமாக நடைபெற உள்ளது. இதையொட்டி இந்தியா முழுவதும் உள்ள பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை தர உள்ளனர். இதற்காக 1.5 லட்சம் லட்டுகள் தயார் செய்யும் பணியில் 125 கோவில் ஊழியர்கள் கடந்த 5 நாட்களாக ஈடுபட்டுள்ளனர்.
டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலில் வீற்றிருக்கும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சுமார் 125 லேபர்கள் 5 நாட்களாக லட்டு தயாரிப்பில் ஈடுபட்டு விமர்சையாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஏகதேசம் இந்தியாவிலிருந்து எல்லா மக்களும் ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலுக்கு விஜயம் செய்வார்கள். இந்த லட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீச்சாங்குப்பம் மீனவ கிராமத்தில் பழமை வாய்ந்த மகா காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு உலக அமைதிக்காகவும் மீன் வளம் பெருக வேண்டியும் மீனவ பெண்கள் கலந்து கொண்ட 108 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டு சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டன. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஈரோடு வஉசி பூங்காவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற மகாவீரர் ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயர் பாதி, விநாயகர் பாதி உருவத்தில் சுவாமி காட்சி அளிக்கிறார். நேற்று நடைபெற்ற திருவீதி உலாவில் அலங்கரிக்கப்பட்ட வீர ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். பவானி சாலை, மணிக்கூண்டு, ஈஸ்வரன் கோவில் வீதி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலைகளின் வழியாக சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.